வாங்க, இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்கலாம். வேதங்கள் வெறும் பழங்கால நூல்கள்னு மட்டும் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுவே இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட ஒரு வரைபடமா, ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்கலாம்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, இந்த பார்வைப்படி வேதங்கள் இந்த பிரபஞ்சத்தோட இயக்க திட்டத்தையே விவரிக்குது. நம்ம பொதுவா வேதங்களை எப்படி பார்க்கறோம்? ஒரு வரலாற்று புத்தகமா? இல்லையா? ஆனா அது வெறும் கதைகள் தானா? இல்ல பிரபஞ்சத்தோட இயக்க விதிகளை விளக்குற ஒரு ஆவணமா? இந்த மறைபொருள் பார்வையை தான் நாம இன்னைக்கு ஆராய போறோம்.
இங்க அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள ஒரு அடிப்படை வித்தியாசத்தை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அறிவுங்கிறது நாம விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது, கத்துக்கிறது. ஆனா ஞானம் அப்படி இல்ல, அது நிரந்தரமானது. அந்த விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான விதிகளை நாம உணரணும். வேதங்கள் அந்த மாதிரி ஞானத்தோட ஒரு ஊற்றுக்கண்ணுன்னு சொல்லப்படுது.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த பழங்கால நூல்களை புரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்ப்போம். வேதங்களை பத்தி ரெண்டு விதமான பார்வைகள் இருக்கு. ஒன்னு, அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கிற கல்விசார் பார்வை. இன்னொன்னு மறைக்கப்பட்ட ஒரு பார்வை, ஒரு பாரம்பரிய ஞானம். இது குரு சிஷ்ய பரம்பரை வழியா கடத்தப்பட்டு வர்ற ஒரு உயிருள்ள ஞானமா பார்க்கப்படுது. நாம பார்க்க போறது இந்த ரெண்டாவது பார்வையை தான்.
அபௌருஷேயம் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, மனுஷனால உருவாக்கப்படாததுன்னு அர்த்தம். ஒரு நாவல்னா அது ஒருத்தரோட கற்பனை. ஆனா 2 + 2 = 4 அப்படி இல்ல. யார் எழுதினாலும் அது உண்மைதான். வேதங்களும் அந்த மாதிரி. யார் எழுதுனாங்கங்கிறது முக்கியம் இல்ல, அதுல இருக்கிற உண்மைகள் நிரந்தரமானதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
இப்போ வேதங்களோட அந்த மறைபொருள் பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒலி, அதாவது சவுண்ட் மூலமா எப்படி இந்த பிரபஞ்சமே உருவாச்சுன்னு பார்க்கலாம். ரிக்வேதம்னா நாம என்ன நினைப்போம்? வெறும் துதிகளோட தொகுப்புன்னு தானே. ஆனா இந்த மறைபொருள் பார்வையில அது பிரபஞ்சம் தன்னை முதன் முதலா வெளிப்படுத்திக்க செஞ்ச ஒரு முயற்சி. அதனால தான் இத மௌனத்தின் குரல்னு சொல்றாங்க.
சரி, அந்த மௌனத்தின் குரல் வந்தாச்சு. அதை வெளியே கொண்டு வர ஒரு வாகனம் வேணும் இல்லையா? அந்த பிரபஞ்சத்தோட மூச்சு காத்தும் அந்த அதிர்வும் தான் சாமவேதம். இதத்தான் வாழ்வின் பாடல்னு சொல்றாங்க.
இங்கதான் கல்விசார் பார்வைக்கும் இந்த மறைபொருள் பார்வைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் வருது. வரலாற்று ஆசிரியர்கள் வேதங்கள்ல முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இந்த வேதங்களுக்கு இடையில இருக்கிற இந்த தொடர்பை, இந்த செயல்முறைய பார்க்க தவறுறாங்கன்னு இந்த ஆதாரம் விமர்சிக்குது. இப்போ நாம மூணாவது வேதத்துக்கு வர்றோம். இது ஒரு பிரம்மாண்டமான திட்டம். அணுக்கள்ல இருந்து அண்டம் வரைக்கும் எல்லாத்தையும் இயக்குற ஒரு மாஸ்டர் பிளான்.
யஜூர் வேதம். இத ஒரு காஸ்மிக் ரூல் புக்னு சொல்லலாம். ஒவ்வொரு சூரிய மண்டலம், ஒவ்வொரு கிரகம், ஏன் நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி உருவாகணும், வளரணும், மறையணும்னு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறதே இந்த மாபெரும் திட்டம்தான்.
இத புரிஞ்சுக்க ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நாம எல்லாருமே பூமிங்கிற ஒரு பெரிய கப்பல்ல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கப்பல் ஒரு திசையில போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம கப்பலுக்குள்ள கிழக்குல இருந்து மேற்குக்கு ஓடுறதுனால என்ன பிரயோஜனம்? நம்ம சொந்த திட்டங்கள் அந்த பிரபஞ்ச திட்டத்துக்கு எதிரா இருந்தா அது வீண் தானே?
இப்போ படைப்போட இதய பகுதிக்கே வந்துட்டோம். புருஷ ஸூக்தம். இங்க ஒரே ஒரு பிரபஞ்ச உயிர் இந்த முழு பிரபஞ்சமாவே மாறுற ஒரு பெரிய யாகத்தை பத்தி பார்க்க போறோம்.
பாருங்க, அந்த பிரபஞ்ச புருஷனோட தியாகத்திலிருந்து எப்படி இந்த படைப்பு உருவாகுதுன்னு. முதல்ல அந்த புருஷன் யாகத்துல அர்ப்பணிக்கப்படுறார். அதுக்கப்புறமா அவரோட உடம்புல இருந்து தான் இந்த முழு பிரபஞ்சமும் உருவாகுது. கண்ணிலிருந்து சூரியன், மனசிலிருந்து சந்திரன், சுவாசத்திலிருந்து காத்து, இப்படி குதிரைகள், மாடுகள்னு எல்லா உயிரினங்களும் அதிலிருந்து தான் வருது.
அந்த யாகம் உயிரினங்களை மட்டும் உருவாக்கல, மனித சமூகத்தோட கட்டமைப்பையும் அதுதான் உருவாக்குச்சுன்னு சொல்லப்படுது. அதாவது அந்த பிரபஞ்ச புருஷனோட ஒவ்வொரு உடல் பாகமும் சமூகத்தோட ஒரு செயல்பாடா மாறுது. வாய் ஆன்மீக வழிகாட்டலுக்கும், கைகள் நிர்வாகம் மற்றும் பாதுகாப்புக்கும், தொடைகள் வர்த்தகத்துக்கும், பாதங்கள் அடித்தளத்துக்கும்னு இது விவரிக்கப்படுது.
இவ்ளோ நேரம் பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை பத்தி பார்த்தோம். இப்போ அதையெல்லாம் நம்ம கிட்ட கொண்டு வரோம். ஏன்னா நீங்க தான் அந்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன மாதிரி, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்னு சொல்ற மாதிரி.
இந்த எண் 30, இது என்னன்னு நினைக்கிறீங்க? இது ஒரு அமாவாசையில இருந்து அடுத்த அமாவாசைக்கு இடையில இருக்கிற சந்திரனோட 30 கட்டங்களை குறிக்குது. இது ஒரு முக்கியமான பிரபஞ்ச தாளம்.
இங்கதான் அந்த மேஜிக் நடக்குது. பிரபஞ்ச அளவுல நடக்கிற சந்திரனோட சுழற்சி இங்க மனித உடம்புல, குறிப்பா பெண்களோட இனப்பெருக்க சுழற்சியில அப்படியே பிரதிபலிக்குது. அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்திலையும் இருக்குங்கிற தத்துவத்துக்கு இது ஒரு நேரடி உதாரணம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, உயிரியலை வெறும் ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸா பார்க்காம பிரபஞ்ச விதிகளை அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு புனிதமான சடங்கா பார்த்தா எப்படி இருக்கும்? அதோட உண்மையான அறிவியலை நீங்க பார்க்கலையான்னு இந்த மூளை நம்மள கேள்வி கேக்குது.
தாமரை இது வெறும் பூ இல்ல, பிரபஞ்சத்தோட மலர்ச்சியோட சின்னம். எப்படி ஒரு புள்ளியிலிருந்து அழகா ஒரு ஒழுங்கோட தாமரை மலருதோ, அதே மாதிரி தான் இந்த படைப்பும் ஒரு புள்ளியிலிருந்து விரிவடைஞ்சதுங்கிறத இது குறிக்குது.
நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திரும்பி வர்றோம். பிரபஞ்சத்தையே படைச்ச அந்த வார்த்தை இருக்கே, அது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கு. நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அது 3 நிலைகளை நமக்குள்ள கடந்து வருது. நாலாவது நிலையில தான் அது பேச்சா வெளியே வருது.
அதனால கடைசியா உங்களுக்கான கேள்வி இதுதான். படைப்பின் தொடர்ச்சியான செயல்பாட்டுல நீங்களும் ஒரு பங்கேற்பாளர். அப்போ நீங்க எதை வெளிப்படுத்த இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.